Kanni rasi அன்பர்களுக்கு இந்த sani peyarchi எப்படிப்பட்ட பலனை தரப்போகிறது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். முதல்ல சனி உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஐந்தாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி சனி பகவான் தான். அப்ப அவர் ஏழாம் இடத்துல இருந்து கண்டகச்சனியை ஏற்படுத்துகிறார். அதுக்கு முன்னாடி ஏழாம் இடத்தின் காரகத்துவம் என்னங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஏழாம் இடம் என்பது என்ன? திருமணம், திருமண வாழ்க்கை, நண்பர்கள், நம்ம மற்றவங்களிடம் தொடர்பு கொள்ளக்கூடிய நண்பர்கள், பொதுமக்கள் அனைத்தையும் நம்ம ஏழாம் இடத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்ப ஏழாம் இடத்தில் சனி பகவான் ஒரு பாவகிரகம் சஞ்சாரம் செய்யும் போது திருமண வாழ்க்கையில் மனக்கசப்பு ஏற்படும். இது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருப்போருக்கு ஒரு நல்லதொரு யோகத்தையும் செய்யும். மனைவியை பிரிந்து வெளிநாட்டில் வந்து இருக்கேன் சார், வருஷத்துல ரெண்டு முறை மூணு முறை தான் வந்து தாய்நாடு திரும்பிட்டு வரேன். அப்போ அவர்களுக்கு இந்த கண்டகச்சனி பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏனால் சனி பகவான் தான் சாமியார் கிரகம். அப்ப அந்த காரகத்துவத்துக்கு நம்ம உட்படும் போது அது யோகத்தை செய்கிறது. மாறாக நீங்க குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் செல்லும் போது அது பொருளாதார உயர்வை தருகிறது, வேலை வாய்ப்பில் முன்னேற்றத்தை தரும். இதுதான் சனி பகவான், அதாவது பாவகிரகம் செய்யக்கூடிய யோகம். எப்பவுமே பாவகிரகங்கள் குடும்பத்தை விட்டு வெளியேறும் போது யோகத்தை செய்யும், உறவுகளால் மனக்கசப்பை தரும். அப்போ உறவுகளால் மனக்கசப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் மேரேஜ் லைஃப்ல பெரிய டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படின்னா இப்போ ஒரு லேசாக உரசும், கணவன் மனைவிக்குள்ள லேசாக ஒரு பிரிவினை ஏற்படுத்தும், மனக்கசப்பு ஏற்படுத்தும். நண்பர்களால் பெரிதாக ஆதாயம் இருக்காது. மேலும் ஆறுக்கு அதிபதியே ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர் நண்பர்களால் வம்பு வழக்கு உண்டு. உங்களது தொழில் கூட்டாளியே உங்களை ஏமாத்துவார். அதனால புதனோட வீட்டையே சனி பார்க்கறதுனால நண்பர்களால் ஏமாற்றம் நிச்சயமாக உண்டு. தாயாருக்கு உடல் நலம் பாதிப்பு உண்டு. அப்ப தாயாரோட உடல் நலத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது நன்மை. இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் ஆறுக்கு அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால கடன் எளிதில் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும்.
முக்கியமாக ஐந்தாம் இடம் தான் காதலுங்க. அப்ப இந்த இடத்துல ஐந்தாம் இடத்த அதிபதியே சனி வரார். அவர் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அப்ப ஐந்தாம் இடமும் ஏழாம் இடமும் இங்கே இணைகிறதுனால காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சனி ஒரு மனக்கசப்பை தரக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால அது ஒரு போராட்டத்திற்கு பின் அது திருமணத்தில் முடியும். முக்கியமாக மீடியா துறையில இருப்பவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சனிச்சந்திரன் தான் மீடியா. அதே நேரத்துல இந்த சனிச்சந்திரன் இணைவு சமசப்தமமா ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஐடி துறையில பணியாற்றுபவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இந்த kanni rasi என்பவர்களுக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, இப்போ சனி பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதிதாக ஒரு விஷயத்தை துவங்குறதுல நிறைய தடைகளை ஏற்படுத்துவார். அதே நேரத்துல பழமையான விஷயங்களுக்கு அவர் நற்பலன்களை செய்ய காத்துள்ளார். அப்ப பழைய வீடு பழைய வாகனங்களை வாங்கும்போது அவர் சில நற்பலன்களை கண்டிப்பாக செய்வார். அப்போ இந்த காலகட்டத்துல வாகனங்கள் புதிதாக வாங்க போறீங்க அப்படின்னா அதை தவிர்த்து விட்டு பழைய வாகனங்களை வாங்கும்போது இந்த சனியோட காரகத்துவம் உள்ள வரதுனால அதனால் வரக்கூடிய மனக்கசப்புகள் தவிர்க்கப்படும். மேலும் ஆறுக்கு அதிபதிய ராசியை பார்க்கறதுனால ஆறாம் இடம் தான் மருந்து மாத்திரைகள். இப்போ உடல் ரீதியாக சில தொந்தரவுகள் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா நீண்ட காலத்திற்கு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். இப்போ இந்த கண்டக சனியில kanni rasi என்பர்கள் உடல் நலத்தில் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது நன்மை. சனி பகவான் எந்தெந்த ராசிகளை எந்தெந்த பாவகங்களை தொடர்பு கொள்கிறாரோ அதன் மீது உள்ள பலன்கள்லாம் குறைபடும். அதுல ஒரு தடை தாமதம் ஏற்படும். அந்த வகையில ஏழாம் இடத்துல இருந்து அவர் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்ப இந்த சனி பயிற்சிக்கு முன்னாடி உங்களுக்கு எதெல்லாம் எளிமையாக கிடைச்சிச்சோ அதெல்லாம் தடைபடும். ஒன்பதாம் இடம் தான் பாக்கியம். பாக்கியம்னா என்னங்க? எளிமையாக உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது. ஒன்பதாம் இடம் தான் நிர்வாகம். ஒன்பதாம் இடம் தான் ப்ரமோஷன். அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க ப்ரமோஷன்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில ப்ரமோஷன் வாங்குறதுக்கு படாத பாடுபட வேண்டும். ஆறாம் இடம் தான் சிறு சிறு காயங்களை குறிக்கக்கூடிய பாவகம். உடம்புல சின்ன சின்ன காயங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் ஆறாம் பாவம். அப்ப அந்த பாவகத்தின் அதிபதியே ராசியை பார்க்கறதுனால உடம்புல சின்ன காயங்கள் ஏற்படும். அப்ப வாகனங்களை இயக்கும் போது ரொம்ப கவனமாக இயக்குங்கள். மேலும் முக்கியமாக கன்னிராசி என்பவர்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படும். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய மனப்போராட்டத்தை ஏற்படுத்தும். செய்யலாமா செய்யக்கூடாதா, இதை செஞ்சா என்ன வரும், என்ன விளைவுகள் ஏற்படுத்தும், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களது நெருங்கிய நண்பர்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். சொந்த தொழில்ல சொந்த தொழில்ல இப்ப கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்போ கடன் உங்களுடைய சக்திக்கு மீறி கடனை வாங்காதீர்கள். தொழிலை விரிவுபடுத்த உங்களுக்குன்னு தெரியும், இதுதான் நம்மளுடைய கெப்பாசிட்டி, இதுதான் நம்மளோட சக்தி, இந்த அளவுக்கு மீறி கடன் வாங்காதீர்கள். அப்ப அந்த கண்டக சனி நமக்கு தொந்தரவை தான் தரப்போகுது, இதுல இருந்து தீர்வே இல்லையா அப்படின்னா, அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து வழிபாட்டு மூலமாக முழுவதுமாக சரி செய்ய முடியவில்லை என்றாலும் அதன் மீது வரக்கூடிய பாதிப்பு அளவை நாம் குறைத்து கொண்டு அதை கடந்து செல்லக்கூடிய மனோபலமும் உடல் பலமும் தரக்கூடியது தான் இந்த தெய்வ பக்தி. அப்ப அந்த வகையில எந்த தெய்வத்தை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கணும், எந்த தெய்வத்தை வழிபட்டா இந்த கண்டகச்சனியின் பாதிப்பு குறையும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அப்ப ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார். சனிச்சந்திரன் தான் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் வழிபாடு. அப்ப ஒவ்வொரு சனிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டருகில் உள்ள மாரியம்மன் வழிபாடு நீங்க தொடர்ச்சியா செய்து வாருங்கள். மேலும் சார் வீடு கட்ட முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த சனிப்பெயர்ச்சியில இருக்குமான்னு கேட்டீங்கன்னா, அதற்கு மதுரை மீனாட்சி வழிபாடு தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் தேடி வரும். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலப்பு பலன்களாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.